நான் உங்கள் ADVOCATE Sundar. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சதர்ன் ரயில்வேஸ், அதாவது ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் யார் வேணாலும் ஏறி சாப்பாடு பொருளை விற்கிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க நிறைய ஆளுங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து சோளக்கதிர் கடலை விற்கிற மாதிரி ட்ரெயினில் ஏறி உடனே விற்பாங்க. அதில் நிறைய ஊரில் பொருள் கரெக்டாக இல்லை அப்படின்றதுனால சதர்ன் ரயில்வேஸில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு QR கோடோட ஐடி கார்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. வரவேற்கத்தக்கது. என்னென்னா, அந்த ஐடி கார்டு QR கோடோட ஐடி கார்டு வச்சிருக்க மட்டும்தான் ரயில்வே டிபார்ட்மெண்ட்னால அப்ரூவ் பண்ணப்பட்ட, அதாவது அவங்க தான் அங்கீகாரப்பட்ட விற்பனையாளர்கள். பொருளை விற்கிறதுக்கு, சாப்பாடு பொருளை விற்கிறதுக்கு ஐடி கார்டு கொடுத்து, ஐடி கார்டு வந்து வித் QR code, இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி QR code இருந்தால் மட்டும்தான் ரயில்வே டிபார்ட்மெண்ட் அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். மற்றவங்கெல்லாம் அனுமதி இல்லாமல் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஆளுங்கள்ட்ட வாங்காதீங்க. இன்னும் நடைமுறைக்கு வரல. பண்ண போகிறோம், கூடிய சீக்கிரத்தில் நடைமுறை ஆயிட்டு இருக்கு, ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.